ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசின் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் செயல்படுத்துவது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு ஊழியர்களின் முக்கியமான கோரிக்கையாக இருப்பது பழைய ஓய்வூதியத்தை செயல்படுத்துவதான். இதற்காக அமைக்கப்பட்ட ககன்தீப் சிங் தலைமையிலான குழுவானது பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் இதில் எதில் சிறந்தது என ஆலோசித்து அதோடு சேர்த்து தமிழக அரசின் நிதி நிலைமையும் கருத்தில் கொண்டு ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் அவர்கள் கடந்த அக்டோபர் மாதம் இடைக்கால அறிக்கையை மட்டுமே சமர்ப்பித்தனர். இதனால் அரசு ஊழியர்களிடையே கடும் அதிருப்தி எழுந்தது. இந்த நிலையில் வரும் ஜனவரி 6ஆம் தேதி முதலே காலவரையற்ற போராட்டம், வேலைநிறுத்தம் தொடரும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது ககன்தீப் சிங் தலைமையிலான குழு முழு அறிக்கையும் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. இதன் பின் முக்கிய ஆலோசனைகள் நடத்தப்பட்ட பின் எந்த ஓய்வூதிய திட்டம் தொடரும் என முக்கியமான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க.